இல்லை, முடக்குவதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்குறேன். அதாவது கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் இருக்குல்ல, அப்போ கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது தானே பாசிசம். அப்போ அந்த பாசிசத்தை பிஜேபி செய்து கொண்டிருக்கு. எப்படி பிஜேபி பாசிசத்தை செய்கிறதோ அதே போன்று திமுகவும் தமிழ்நாட்டில் பாசிசம் செய்து கொண்டிருக்கு. இதை தான் எங்கள் தலைவர் மாநாட்டில் சொல்கிறாங்க. அவங்க பண்ணுறது பாசிசம் என்றால் நீங்கள் செய்வது பாயாசமா என்று அவங்க சொல்கிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து அதுக்கு எதிராக வந்து.
இப்போ உங்கள் யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க, savukku மீடியாவை எடுத்துக்கோங்க, எவ்வளோ சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டீங்க. ஒரு கருத்தை சுதந்திரமாக வெளியில் சொல்ல முடியல. உங்கள் நிறுவனர் கைது செய்யப்பட்டார், உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்போ திமுக வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸ்டாலின் அவர்கள் தன்னை அப்பா என்று எல்லோரும் அழைக்க வேண்டும் என்பதை திணிக்கிறார். அப்பா என்று சொல்வதில் பெருமை கிடையாது, அப்பாவாக நடந்து கொள்வதில் தான் பெருமை இருக்கு. மலம் கலந்த தண்ணீரை குடிச்சோம், ரொம்ப அருவருப்பா இருக்கு, அவமானமா இருக்கு, ஏன் நீங்க இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு அந்த வேங்கைவயல் கிராமத்தை சார்ந்த மக்கள் அப்பா அப்பா என்று கதறாங்களே, ஸ்டாலின் அப்பாவுக்கு காது கேட்கலையா? முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஷூட்டிங் எடுக்கிறாருங்க, கதாநாயகனை போன்று நடித்து கொண்டிருக்கிறாரு, இருட்டு கடைக்கு சென்று அல்வா சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. அல்வா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குல்ல, அந்த வேங்கைவயல் மக்களை போய் நீங்க பார்க்கலாம்ல. இந்த மாதிரி மக்களை சந்திக்க வராரு, வெளியில சுற்றுப்பயணம் வருகின்ற பொழுது அவர் மீது முட்டையை எரியணும், செருப்பை தூக்கி எரியணும்னு பேசுறாங்களே, அந்த பேசிய நபரை இந்த அரசாங்கம் கைது செய்ததா? தேடி கண்டுபிடிச்சதா? புரியுதுங்களா? இது ஒரு கேவலமான ஒரு அரசாங்கங்க.
வணக்கம் savukku media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க மணி?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன். நீண்ட நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். கிட்டத்தட்ட செய்தி தொடர்பாளர், அதாவது ஊடகத்தில் பேசும் பொறுப்பை வந்து தொடக்கத்தில் தாவைக்கலாக இருந்தீங்க. தற்பொழுது கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அந்த பதவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நான் நம்ம கல்லூரி காலத்திலேருந்தே நீங்கள் வந்து அப்பொழுதே போய் வந்து விஜயை சந்தித்து போய் சந்திச்சிங்க. நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்தா நான் அங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அப்போ வந்து அந்த விஷயத்தை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. தற்பொழுது இந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு வழங்கப்படல எங்கள் மிக்க தனிப்பட்ட முறையில் மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
தொடர்ந்து ஊடகங்களையும் சிறப்பாக அந்த கட்சியின் சார்பாக பேசிட்டு வரீங்க. தற்பொழுது ஊடகம் என்றாலே வந்து பிரதமர் மோடி அவர்கள் பிரதமரானது வந்து அந்த ஊடக சுதந்திரம் வந்து மிக முழுவதுமாக மறுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது, உண்மையான செய்தி யாரும் வெளியிடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. தற்பொழுது வந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட அது இந்திய பிரஜைகளை வந்து கையில் வந்து விலங்கிட்டு இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அதை வந்து விகடன் குழுமம் ஒரு கார்டூனாக வெளியிட்டது. வெளியிடும்பொழுது அந்த விகடன் குழுமத்தோட வெப்சைட் வந்து முடக்கியிருக்காங்க. எப்படி இந்த விஷயத்தை பார்க்குறீங்க?
தலைவர் வந்து மாநாட்டில் சொல்லியிருந்தாங்க, அதாவது வந்து பாசிசம் அப்படின்றத மேற்கோள் காமிச்சு பேசியிருந்தாங்க. இப்போ இந்த விகடன் இணையதளம் முடக்கம் என்பது பாசிசத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நம்ம பார்க்கணும். அதாவது கருத்து சுதந்திரத்திற்காக போராடிய ஒரு மண் தான் Tamil Nadu மண், இந்தியா என்பது. நம்ம சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறோம். பேச்சு சுதந்திரம் வேண்டும், கருத்து சுதந்திரம் வேண்டும், எழுத்து சுதந்திரம் வேண்டும் என்று எல்லாமே அரசமைப்பு சட்டத்தில் இருக்குது. அந்த அடிப்படையில் 4 தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூணாக இருப்பது பத்திரிகை அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பத்திரிகை கருத்தை சுதந்திரமாக வெளியிடுவதற்கு இங்கே உரிமைகள் மறுக்கப்படுது. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ பிரதமர் அவர்களை வந்து கொச்சைப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் இணையதளம் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பையோ மன உளைச்சலையோ ஏற்படுத்தி இருந்தா நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்தின் மூலமாக சென்று இது போன்று தவறாக சித்தரிச்சிட்டாங்க, இது மீது நடவடிக்கை எடுங்க என்று நீதிமன்றத்திற்கு சென்று தான் நீங்கள் அது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கணுமே தவிர, எதேச்சை அதிகார போக்கோடு அதிகார மமதையோடு ஒரு இணையதளத்தை முடக்குவது என்பது மிக கொடிய ஒரு பாசிசம்.
இல்லை, எல்முருகன் அவர்கள் வந்து நாங்கள் சட்டப்படி தான் நடவடிக்கை எடுத்திருக்கோம், நாங்கள் வந்து முறைப்படி வந்து விகடன் குழுமத்துக்கு அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முடக்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இல்லை, முடக்குவதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்குறேன். அதாவது கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் இருக்குல்ல, அப்போ கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது தானே பாசிசம். அப்போ அந்த பாசிசத்தை பிஜேபி செய்து கொண்டிருக்கு. எப்படி பிஜேபி பாசிசத்தை செய்கிறதோ அதே போன்று திமுகவும் தமிழ்நாட்டில் பாசிசம் செய்து கொண்டிருக்கு. இதை தான் எங்கள் தலைவர் மாநாட்டில் சொல்றாங்க. அவங்க பண்றது பாசிசம் என்றால் நீங்க செய்வது பாயாசமா என்று அவங்க சொல்றாங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து அதுக்கு எதிராக வந்து
இல்லை, அது நகைச்சுவையா இருக்கு. அதாவது திமுக பேசுவது நகைச்சுவையா இருக்கு, முதல்வர் அவர்கள் பேசுவது நகைச்சுவையாக இருக்கு. கருத்து சுதந்திரத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான்.
ஏன் எதன் அடிப்படையில் அப்படி சொல்கிறீங்க?
இப்போ முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்து விமர்சித்து சமூக வலைதளத்தில் வந்து ஒரு பதிவு எழுதுனா கைது செய்யப்படுறாங்களா இல்லையா? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறதா இல்லையா? இப்போ உங்கள் யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க, savukku media வை எடுத்துக்கோங்க, எவ்வளோ சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டீங்க, ஒரு கருத்தை சுதந்திரமாக வெளியில் சொல்ல முடியல, உங்கள் நிறுவனர் கைது செய்யப்பட்டார், உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்போ திமுக வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ எப்படி பிஜேபி ஒரு வன்மத்தோடும் பாசிசத்தோடும் செயல்படுகிறதோ அதே பாதையில் அதே பார்வையில் தான் திமுகவும் செயல்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நம்ம அதை பார்க்கணும். இந்த விகடன் குழுமம் என்பது 100 ஆண்டு வரலாறு கொண்ட ஒரு பத்திரிகை நிறுவனம். அதன் மீது ஒரு பாசிசத்தை செய்திருக்கின்ற இந்த செயல்பாடு என்பது மிக வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டு நாங்கள் வந்து பத்திரிகையின் பக்கம் நிற்கிறோம், பத்திரிகையினுடைய கருத்து சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எங்கள் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஜனநாயக பூர்வமாக எல்லாத்தையும் அணுகணும், அதுதான் உண்மையான சமூக நீதி, சமத்துவம். அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணுமே தவிர தாந்தோன்றித்தனமாக செயல்படுவது, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, எங்களை கேட்பதற்கு யாருமே கிடையாது, நாங்கள் என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் செய்வோம் என்றால் இது ஜனநாயக நாடா சர்வதிகார நாடா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தானே நடந்து கொண்டிருக்கு. அப்போ ஜனநாயக பூர்வமாக தான் அணுகணுமே தவிர எங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, ஆட்சி இருக்கு, நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம் என்கின்ற அந்த சர்வதிகார போக்கோடு பிஜேபியும் செயல்பட்டு கொண்டிருக்கு, தமிழ்நாட்டில் திமுகவும் செயல்பட்டு கொண்டிருக்கு. இந்த இருவருமே அப்புறப்படுத்த வேண்டிய தீய சக்திகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ சமீபத்தில் வந்து மயிலாடுதுறை அருகில் வந்து 2 மாணவர்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டதால் அந்த வியாபாரிகளை வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. பின்பு அது வந்து இல்லை, அது வந்து சொந்த பகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. என்னதான் இருந்தாலும் அந்த விளக்கம் வந்து, ஆனால் அந்த மாணவனோட தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை கள்ளச்சாராய வியாபாரிகள் தான் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அன்னைக்கு மறுதினமே அன்னைக்கு அந்த அந்த செய்தி வெளியான கொஞ்ச நேரத்துலேயே வந்து முதல்வர் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. இனிமேல் வந்து ஆக்சுவலாக இன்னும் நிறைய பேர் உங்களை அப்பான்னு அழைக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் வந்து நிறைய உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அதனால தான் வந்து என்னை அப்பான்னு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெஸ்டாக சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து வேண்டுமென்றே வந்து திணிப்பது போல இருக்குல்ல. ஆமாம், இனிமேல் என்னை அப்பா தான் அழைக்கணும். உங்களுக்கு புரியுது இல்லை? அது புரியுது.
புரியுது புரியுது.
வேண்டுமென்றே வந்து என்னை அப்பான்னு தான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரோ வந்து அந்த மாதிரி கேட்கவே இல்லை.
அதாவது இப்போ எப்படி, அதான்
ஆனால் இவங்களே காயின் பண்ணுறாங்க. எதுக்கு இவங்க இப்படி காயின் பண்ணுறாங்க? அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன?
அது எப்படி பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள் இந்தியை திணிக்கிறதோ அதே போன்று ஸ்டாலின் அவர்கள் தன்னை அப்பா என்று எல்லோரும் அழைக்க வேண்டும் என்பதை திணிக்கிறார். அப்பா என்று சொல்வதில் பெருமை கிடையாது, அப்பாவாக நடந்து கொள்வதில் தான் பெருமை இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் புழக்கம் இருக்கு. கள்ளச்சாராயத்தை குடித்து பல பேர் சாவுறாங்க. அந்த ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சொல்றாங்களே, அப்பா கள்ளச்சாராயம் புழக்கத்தை தடுத்து நிறுத்துங்க, ஒரு நல்லாட்சியை கொடுங்க, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்களே, அந்த அப்பாவுக்கு காது கேட்கலையா? காது கேட்காத நிலையில தான் அந்த அப்பா இருக்கிறாரா? பரந்தூர்ல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களே 920 நாட்களை கடந்து, அங்க இருக்கின்ற விவசாய குடும்பத்தை சார்ந்த சிறு குழந்தைகள் எல்லாம் அப்பா நடவடிக்கை எடுங்கப்பா, இங்க விமான நிலையம் வேண்டாம்ப்பா, இது வந்து விவசாயம் செய்யக்கூடிய பூமி, தயவு செய்து எங்க பூமி எங்களிடையும் கொடுங்க என்று அப்பா என்று கதறி கொண்டிருக்காங்களே, அந்த கதறல் சத்தம் ஸ்டாலின் அப்பாவுக்கு கேட்கலையா? வேங்க வயல்ல மழை தண்ணீரை குடிச்சாங்கல்ல, அந்த வீட்டில் இருக்கிற சிறு குழந்தைகள்லாம் கதறி கொண்டிருக்காங்களே, அப்பா நடவடிக்கை எடுங்கப்பா, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்கப்பா, மலம் கலந்த தண்ணீரை குடிச்சோம், ரொம்ப அருவருப்பா இருக்கு, அவமானமா இருக்கு, ஏன் நீங்க இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு அந்த வேங்கவயல் கிராமத்தை சார்ந்த மக்கள் அப்பா அப்பா என்று கதறாங்களே, ஸ்டாலின் அப்பாவுக்கு காது கேட்கலையா? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்குங்க. நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் ரீதியாக ஒரு பெண் பாதிக்கப்பட்டு யார் அந்த சாருன்னு இன்று வரைக்கும் நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம். யார் அந்த சாருன்னு ஸ்டாலின் அப்பாவால சொல்ல முடியாதா? அந்த பெண் கேக்குது இல்ல, அந்த பெண்ணோட குமுறல் உங்க காதுல கேட்கலையா? அப்ப அப்பா என்பது வெறும் வார்த்தையில இருக்கக்கூடாது, அப்பா என்பது நடத்தையில இருக்கணும். எந்த இடத்துல நீங்க அப்பாவா இருந்திருக்கிறீங்க? எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கு. வாழ்றதுக்கே அச்சமான ஒரு சூழ்நிலையில இருக்கின்ற பொழுது நீங்க உக்காந்துக்கிட்டு வீடியோ ஷூட் பண்றதும் போட்டோ ஷூட் பண்றதும், எல்லாரும் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா?
இல்லை, நீங்கள் பேசும்போது சொன்னீங்க தமிழ்நாட்டில் வந்து தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன. ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து அந்த பல்கலைக்கழகத்தை பற்றி பேசணும். அதன் பிறகு வந்து ஓடும் ரயிலில் வந்து ஒரு பெண்ணுக்கு பாலியல்
ஆமா, இன்னைக்குங்க பெண் காவலர் ஒருத்தர் மீது பாலியல் அத்துமீறல் நடந்திருக்கு.
இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி நடந்த வண்ணம் இருக்கிறது.
அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. எல்லாவற்றிற்கும் நீதிமன்றம் சொன்னாதான் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றால் அப்ப இந்த அரசாங்கம் எதற்கு மக்கள் ஓட்டு போட்டு திமுகவை தேர்ந்தெடுத்தாங்க? எல்லாவற்றுக்குமே உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் கண்டித்த பிறகுதான் இந்த அரசு நடவடிக்கை எடுக்குது.
உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன சொல்றாங்க? கள்ளச்சாராயம் புழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது, அரசுக்கு தெரியாமல் காவல்துறைக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் விற்கப்படாது, ஆனால் அரசு நடவடிக்கை எடுங்கன்னு நீதிமன்றம் சொல்லுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் ரீதியாக குற்றங்கள் அதிகரித்து வருது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குதுன்னா என்ன அரசாங்கம் இது? இது ஒரு மக்களுக்கான அரசாங்கமா? இதுதான் நீங்க சொல்ற சமூக நீதி மாடலா? இதுதான் நீங்க சொல்ற சமத்துவ அரசியலா? இதுதான் நீங்க சொல்ற பெரியாரி அரசியலா? பெரியார் வந்து பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். பெண்களின் விடுதலைக்காக போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெண்கள் கல்வி கற்று உயர்ந்த இடத்துக்கு வரணும், அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தந்தை பெரியார் வழியில் நான் ஆட்சி செய்கிறேன் என்று சொல்கின்ற இந்த திமுக அரசு பெண்களுக்கு முறையான பாதுகாப்பு நீங்க கொடுத்துருக்கிறீங்களா? என்ன பாதுகாப்பு இருக்கு? பெண்களே பல பேர் சொல்றாங்களே, அச்ச உணர்வா இருக்கு, வெளியில வர்றதுக்கே பயமா இருக்கு. திமுக கொடியை கட்டிய காரை வைத்துக் கொண்டு பெண்களை நீங்க வரட்டுறீங்க ECR சாலையில. அப்போ இது போன்ற குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணம் என்னன்னா, இது ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கமாக இருக்கு. முதலமைச்சர் முதலமைச்சர் வேலையாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஷூட்டிங் எடுக்கிறாருங்க, கதாநாயகனை போன்று நடித்து கொண்டிருக்கிறாரு, இருட்டு கடைக்கு சென்று அல்வா சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. அல்வா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குல்ல, அந்த வேங்கை வயல் மக்களை போய் நீங்க பார்க்கலாம்ல, உங்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்கிறோம், துணை இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, உண்மையான குற்றவாளியை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லலாம்ல. அதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேன்றாரு? மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்யறேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, எத்தனை மாணவர்களுடைய கல்வி கடனை நீங்க ரத்து பண்ணீங்க? அந்த மாணவர்கள் கேட்கறாங்களா, அப்பா கல்விக்காக நான் கடன் வாங்கினேன், கடன் என்னால் கட்ட முடியலப்பா, அந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்கப்பான்னு மாணவர்கள் கேட்கறாங்கல்ல, ஏன் ஸ்டாலின் அப்பா இன்னும் தள்ளுபடி பண்ணாம இருக்கீங்க? நீங்க தானே சொன்னீங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டை நாங்கள் ஒழித்துருவோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்ப மாணவிகள் எல்லாம் கேட்கறாங்களே, ஸ்டாலின் அப்பா அந்த நீட் தேர்வை ரத்து செய்யுங்கப்பா, நான் மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, ஆனா அந்த நீட் தேர்வு இருக்கிறதுனால என்னால மருத்துவர் ஆக முடியல அப்படின்னு அந்த மாணவர்கள்லாம் கேட்கறாங்களே, ஸ்டாலின் அப்பா ஏன்பா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? எதுக்குப்பா பொய் சொல்றீங்க? எதுக்குப்பா மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அதனால அப்பா என்ற வார்த்தையை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
Tamil Nadu அரசியலில் வந்து திடீரென்று நடந்தது. சில நாட்களுக்கு முன்பு நீங்கள் ஸ்பேஸில் எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸில் வந்து தவெக தலைவர் vijay மீது முட்டை வீசும் என்று ஒரு ஆடியோ வந்து பரப்பப்பட்டது. அதன் பிறகு வந்து மத்திய அரசின் சார்பாக vijay அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு தரப்படும், அந்த அந்தஸ்தில் இருக்க பாதுகாப்பு தரப்படும் சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அது வந்து உங்கள் தரப்பிலிருந்து கேட்கப்பட்டதா இல்லை மத்திய அரசு தானாக முன் வந்து கொடுத்ததா?
அதாவது வந்து தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம், மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலைவர். அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. இதில் நான் வந்து நாங்கள் கேட்டோம், அவங்க கொடுத்தாங்க, அது விஷயம் கிடையாது. பாதுகாப்பு கொடுத்ததில் சரியா தவறான்னு தான் நம்ம பார்க்கணும். பாதுகாப்பு கொடுப்பதில் சரி இருக்கிறது, அதில் நியாயம் இருக்கு.
இல்லை, அது நியாயம் இருக்கு, நானும் ஒப்புக்கொள்கிறேன்.
ஏன்னா வந்து வெகுஜன மக்கள் எல்லாரும் அவரை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். அவர் வந்து மாநாட்டிலே வெளிப்படையாக என்னுடைய அரசியல் எதிரி திமுக, என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி என்று சொல்லிவிட்டு அவர் அரசியல் களத்துக்கு வரார். அப்போ அவர் செல்லக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் திரளாக தன்னெழுச்சியாக கூடுறாங்க. இப்ப இந்த மாநில அரசாங்கம் சரியான ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தா ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு ஒன்றிய அரசு கொடுக்க போகுது?
இல்ல, vijay வந்து எங்கேயாவது வந்து வெளில போகும்போது தாக்கப்பட்டாரா? இல்ல வந்து ஏதாவது பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா?
ஏங்க இது வந்து உங்களுக்கே இது அடுக்குமா?
ம்.
நீங்களே கண்கூடாக பல இடங்கள் நீங்க பார்த்துருக்கீங்களா? இப்ப மாநாடு நடக்குதுங்க, அவ்வளவு பெரிய மாநாடு, 12 லட்சம் மக்கள் அந்த மாநாட்டில் திரண்டு வராங்க. காவல்துறையுடைய பாதுகாப்பு எவ்வளவு தூரம் இருந்தது? பாதுகாப்பு கிடையாதுங்க. அவர் அன்னைக்கு பரந்தூருக்கு போறாரு, பாதுகாப்பு கிடையாது. முதலாக கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் நாடாளுமன்ற தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து வாக்களிப்பதற்காக வராரு. வெளிநாட்டில் இருந்தார், படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் வராரு. வாக்குச்சாவடிக்குள்ள அவர் வாக்களித்துட்டு வெளியில வர முடியலையாங்க. மக்கள் கட்டுக்கடங்காம அவரை வந்து அப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க. எங்க காவல்துறை எங்க பாதுகாப்பு கொடுத்தீங்க? விஷசாராயம் குடித்து, கள்ளச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில 69 பேர் இறந்து போனாங்க. அந்த இறந்து போன பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை பார்ப்பதற்காக எங்க தலைவர் அவர்கள் மருத்துவமனைக்கு போனாங்க. இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்ததா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார். அந்த மறைவை ஒட்டி அவருடைய நல்லடக்கத்திற்கு எங்க தலைவர் அவர்கள் போறாரு. இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததா? அப்ப நீங்க வந்து முறையான எந்த ஒரு பாதுகாப்பையும் நீங்க கொடுக்கல. அப்ப கொடுக்காத போது உளவுத்துறை கண்காணித்து தாங்க அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. சும்மாலாம் எல்லாருக்குமே பாதுகாப்புலாம் கொடுத்துட மாட்டாங்க. அப்ப ரொம்ப மாதங்களாக உளவுத்துறை கண்காணித்து அறிக்கை தாக்கல் செய்து இவர் வந்து உண்மையிலே இவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அந்த அடிப்படையில் இவர் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நபர், மிகப்பெரிய மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அப்போ இவருக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் என்கின்ற அடிப்படையில் தான் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. மாநில அரசுக்கு தெரியாமலாம் பாதுகாப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. மாநில அரசிடம் வந்து அவங்க வந்து ஒரு அனுமதி கேட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு தான். எங்க தலைவரை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை.
இல்ல, திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கேட்ட உடனே நிறைய பேருக்கு வந்து கேட்டும் வந்து பாதுகாப்பு கிடைக்கல. ஆனா வந்து vijay அவர்கள் கேட்ட உடனே கிடைக்குது. ஸோ வந்து பாஜகவும் தவெகவும் வந்து இன்னும் வந்து ஒரு நட்புல ஒரு நல்ல மியூச்சுவல் தான் இருக்காங்க.
ஏங்க பாதுகாப்பு கொடுப்பதுல வந்து கட்சி பாகுபாடுலாம் கிடையாதுங்க.
ம்.
கட்சி பாகுபாடு பார்க்கக்கூடாது. இது வந்து உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கேவலமா பல்லிழித்து கொண்டிருக்கு இந்த ஆட்சியில. அப்ப அந்த ஆட்சியாளர்கள் அப்படிதான் பேசுவாங்க. என்ன ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஒரு நாளைக்கு குறைஞ்சது 2-3 கொலை நடக்குதுங்க. கள்ளச்சாராயம் இங்க விற்பனை செய்யறாங்க, இதை தடுத்து நிறுத்துங்கன்னு 2 கல்லூரி மாணவர்கள் வந்து தட்டி கேட்கறாங்க. அந்த கல்லூரி மாணவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க. இதை கேட்பதுக்கு இந்த அரசு துப்பு இருக்கா? எங்க போச்சு? நீங்க தானே சொன்னீங்க, நாங்கள் ஆட்சி அமைத்தால் கள்ளச்சாராயம் புழக்கம் இருக்காது, சட்டம் ஒழுங்கை நாங்கள் பாதுகாப்போம், இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம்னு இதே முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா இல்லையா? இப்ப இரும்பு கரம் என்னவாச்சு? இரும்பு கரம் தொலைஞ்சிருச்சா? இல்ல அதெல்லாம் நாங்க தேடி கண்டுபிடிச்சு தரணுமா? மிகப்பெரிய ஒரு இருண்ட ஆட்சியா நடந்து கொண்டிருக்குங்க. மக்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்துல ஒரு பயத்துல இருக்கின்ற பொழுது மக்களுக்காக வராருங்க. மிகப்பெரிய ஒரு உச்சத்தை, சினிமா என்கின்ற ஒரு உச்சத்தை தூக்கி எறிந்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்கள் பணி செய்வதற்காக நான் வருகிறேன் என்று வருகின்ற பொழுது அவரை பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையா இல்லையா? இந்த திமுக அரசு வந்து பாதுகாத்துச்சா?
நாள்தோறும் பாருங்க, எங்களுக்கு எதிராக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர்கள் முதற்கொண்டு எங்களுக்கு எதிராக தான் நீங்க பேசுறீங்க. எதிராக பேசக்கூடிய நீங்க எப்படி எங்களுக்கு பாதுகாப்பா இருப்பீங்க? அப்போ ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க கட்சி பார்த்து கொடுக்குறாங்க, ஆள் பார்த்து கொடுக்குறாங்கலாம் கிடையாது. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது மத்திய அரசு பாதுகாப்பு கொடுத்தது எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க? இப்போ ஐயா ப சிதம்பரம் அவருக்கு பாதுகாப்புல தானே இருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பிஜேபி கூட்டணியில இருக்கிறாரு, இப்போ அவருக்கும் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல, எப்படி கொடுக்குறாங்க?
இல்லை, எதிர்கட்சி என்ற அடிப்படையில், தலைவர் என்ற அடிப்படையில் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு
இவரும் ஒரு தலைவருங்க, மக்களால் கொண்டாடப்படக்கூடிய தலைவர். 1 கோடியை நெருங்கக்கூடிய வகையில் உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக வளர்ந்து விட்டாரு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு அச்சுறுத்தல் இருக்க தானே செய்யும்.
இல்லை, இதை வந்து திமுக
இப்போ எக்ஸல் இருங்க, இல்ல நீங்க சொன்ன மாதிரி இப்போ எக்ஸ் வலைதளத்துல சில விஷமிகள், சில சமூக விரோதிகள் அவதூறா பேசுறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி மக்களை சந்திக்க வராரு, வெளியில சுற்றுப்பயணம் வருகின்ற பொழுது அவர் மீது முட்டையை எரியணும், செருப்பை தூக்கி எரியணும்னு பேசுறாங்களே, அந்த பேசிய நபரை இந்த அரசாங்கம் கைது செய்ததா? தேடி கண்டுபிடிச்சதா? புரியுதுங்களா? இது ஒரு கேவலமான ஒரு அரசாங்கங்க, பழி வாங்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அந்த எக்ஸலத்துல பேசி எத்தனை நாள் ஆகுது? இன்று வரைக்கும் யார் அந்த நபர் அப்படின்னு இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சிச்சா? அதனாலதான் சொல்றோம், இந்த அரசு வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு அரசாக இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அப்ப எங்க தலைவரை, இந்த தமிழ்நாட்டிற்கான ஒரு தலைவரை, தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடியவரை, மக்களின் உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய எங்க தலைவரை பாதுகாக்கப்பட வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் ஒன்றிய அரசு கொடுத்துருக்குறாங்க. சும்மா கொடுக்க மாட்டாங்க. கள ஆய்வுலாம் பண்ணி உண்மையில் இவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, இவரை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில தான் பாதுகாப்பை கொடுப்பாங்க. எங்களுக்கு மட்டும் கொடுக்கல, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஷாருக் கான் கொடுத்துருக்காங்க, சல்மான் கான் கொடுத்துருக்காங்க, அமீர் கான் கொடுத்துருக்காங்க. இதை பாதுகாப்பு என்பது விஐபிக்கு கொடுக்கறது தான். அது தொழிலதிபராக இருக்கலாம், சினிமா நட்சத்திரங்களாக இருக்கலாம், விளையாட்டு வீரர்களாக இருக்கலாம், அரசியல் கட்சியை சார்ந்த முக்கிய நபர்களாக இருக்கலாம். அந்த அடிப்படையில் எங்கள் தலைவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கிறது, ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆட்சியில் இருக்கின்ற திமுக எங்களுக்கு எதிராக செயல்படுது, எங்களை முடக்குவதற்கு உண்டான வேலைகளை செய்கிறது. உளவுத்துறையை வைத்து, காவல்துறையை வைத்து எங்கள் கட்சியை சார்ந்தவர்களை மிரட்டுகிறார்கள், கண்காணித்து கொண்டிருக்கிறாங்க. பேனர் வைக்க முடியல, போஸ்டர் ஒட்ட முடியல, கட்சியினுடைய நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியல. சாலையோரம் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு எங்கள் தலைவர் அவர்கள், எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நலத்திட்ட உதவி செய்ய போறாங்க. காவல்துறையை வச்சு நீங்க தடுக்கிறீங்க. வழிநெடுங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் திமுக கொடி பறக்குது, எல்லா இடங்களையும் திமுக பேனர் ஓட்டுறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து எப்படி அதிகாரம் கிடைத்தது? உங்களுக்கு மட்டும் அந்த அனுமதி எப்படி கிடைச்சது? அப்ப எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய ஒரு சர்வதிகார ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நீங்க பார்க்கணும். எங்க தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம். எங்க தலைவர் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் தான்.
தவெகவின் தலைவர் vijay அவர்கள் வந்து தொடர்ந்து அறிக்கைகள் தான் மட்டும் அரசியல் பேசுகிறாரு. மாநாடு முடிஞ்சது, அதுக்கப்புறம் பரந்தூருக்கு மட்டும்தான் போனார். இப்போ வந்து கள நிலவு உங்களுக்கு தெரியும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் கட்சியாக இருக்குன்னா மக்கள் பிரச்சனைகளை பேசணும், களத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இவர் வந்து வெறும் அறிக்கையிலே அரசியல் பேசுறாரு, களத்துக்கு போக மாட்டார். மக்களோட வாக்கு வந்து இவருக்கு எப்படி வாக்குகளை கன்வெர்ட் ஆகும்? இப்போ திமுக அரசு மீது மக்களுக்கு கோபம் இருக்கிறது, இந்த அரசின் மீது மக்களுக்கு வந்து பெரிதாக விருப்பம் இல்லை, ஏன்டா அந்த ஆட்சி வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதை வந்து எப்படி ஓட்டாக கன்வெர்ட் பண்ண போறார் vijay அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லை. வெறும் அறிக்கையிலே வந்து அரசியல் பண்ணால் வந்து மக்கள் வந்து வாக்களிப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அதாவது எங்கள் தலைவரால் சாதி சண்டையோ மத சண்டையோ, நாங்கள் வந்து பொய்யான வாக்குறுதிகளோ, நாங்கள் ஆட்சி அமைத்தால் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி சில வரையறைகளை கொண்டு வந்து சில பெண்களுக்கு மட்டும் கொடுக்குற அந்த முறைகளையோ, படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை இழுத்து மூடுறேன்னு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியோ, நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம்னு பொய்யான வாக்குறுதிகள் சொல்லியோ நாங்கள் அரசியல் பண்ணலை. எங்கள் தலைவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், மக்களுடைய அடிப்படை தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாத, பிரிவினை இல்லாத, ஒடுக்குமுறைகள் இல்லாத சமத்துவ அரசியலை முன்னெடுக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு உன்னத கோட்பாடோடு உங்களை நம்பி உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் வீட்டு மகனாக, உங்களின் அண்ணனாக நான் வருகிறேன் என்று எங்கள் தலைவர் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அவர் வந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக்கி, நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி, மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகமாக இன்று பரிணாமம் அடைந்திருக்கு. அவர்கள் தொடர்ந்து மக்களோடு மக்களாகத்தான் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, மக்களின் உரிமைகளுக்காக பேசி கொண்டிருக்கிறாங்க. எங்கள் தலைவர் அவர்கள் தான் எல்லா இடத்துக்கும் போக வேண்டும் என்று கிடையாது. எல்லா இடத்திலும் எங்கள் கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. அரிட்டாப்பட்டியில் மக்கள் போராடிய போது அங்கு தமிழக வெற்றி கழகம் துணை நின்றது, போராட்ட களத்தில் இருந்தது. பரந்தூரில் எங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் போராட்ட களத்தில் தான் இருக்கிறாங்க. வேங்கவயலில் எங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு துணை நிற்கிறாங்க. விவசாயிகளின் பக்கம் துணை நிற்கிறோம், மாணவர்களின் பக்கம் துணை நிற்கிறோம். நேற்று கூட கும்பகோணத்தில் புதிதாக வந்து ஒரு மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று அரசு முயற்சி எடுத்த போது அதை தடுத்து நிறுத்தி போராடியது தமிழக வெற்றி கழகம். வீதியில் இறங்கி சாலை மறியல் செய்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ எதற்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்கன்னா, அந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரணும், அது ஊடகத்துக்கு போய் சேரணும், அது வந்து ஒரு பேசும் பொருளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் போராட்டத்தின் ஒரு யுக்தியாக இருக்கும்.
இல்லை அதை தாண்டி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏன் போறாருன்னா, நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன், இந்த
அதை தான் எங்கள் தோழர்களை அனுப்பினாலே, நான் எங்க தலைவர் சொல்லாமல் நாங்கள் யாரும் எந்த இடத்துக்கும் போக போகிறது கிடையாது, எங்கள் பொதுச் செயலர் சொல்லாமல் எந்த இடத்துக்கும் போக போகிறது கிடையாது. அப்போ எங்கள் தலைவர் சொல்லி அனுப்புறாரு, நீங்கள் போங்க.
உங்க தலைவர் ஏன் போக மாட்டாரு?
எங்கள் தலைவர் போக மாட்டாருன்னு யாரிடம் சொன்னார்? அடுத்த மாசத்துல இருந்து அவர் சுற்றுப்பயணம் போறாருங்க, Tamil Nadu முழுவதும் சுற்றுப்பயணம் போறாரு, 234 தொகுதிக்கும் போறாரு, எல்லா மக்களையும் பார்க்க போறாரு. அவர் ஒவ்வொரு முறையும் நான் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறேன் என்று பல முறை அவர் நிரூபித்தாருங்க. மீனவர் பிரச்சனை வருகின்ற பொழுது மீனவர்களின் பக்கம் நின்று, என்னுடைய மீனவர்களை நீ தொட்டால் உலக வரைபடத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடு இல்லாமல் செய்திருவேன் துணிச்சலாக பேசியவர் எங்கள் தலைவர் அவர்கள். நீட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்த அனிதாவின் வீட்டுக்கு சென்று அந்த அப்பாவையும் அவருடைய அண்ணன்களையும் பார்த்து உங்கள் வீட்டு மூத்த மகனாக உங்களுக்கு துணை நிற்பேன்னு நீட்டுக்காக நின்னாரு. நீட்டு வேணாம் என்பதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாரு.
இல்ல, அரசியல் கட்சி நான் என்ன சொல்றேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு பரந்தூருக்கு போனதை தவிர வந்து தலைவர் vijay அவர்கள் என்ன பண்ணாரு?
பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கமாகவே நின்று கொண்டிருக்காருங்க. கள்ளக்குறிச்சிக்கு போனார்லங்க, விசசாராயம் குடித்து மெத்தன போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, அலட்சிய போக்கோடு இருக்கின்ற இந்த திமுக அரசினுடைய செயல்பாடை மிக வன்மையா நான் கண்டிக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? கள்ளச்சாராயம் புழக்கம் வந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் எப்படி வந்தது, இதற்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும் என்று சொல்லி கண்டித்து நேரடியாக அந்த மக்களை சந்தித்து பாதித்த மக்களை பார்க்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரு? நான் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பேன். பாதிக்கப்பட்ட மக்கள்னா சமூக நீதியின் பக்கம், சமத்துவத்தின் பக்கம், ஜனநாயகத்தின் பக்கம், ஏழை எளிய பாமர மக்களின் பக்கம், ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று உங்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று அவர் சொல்லக்கூடியவர். அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சாதி தலைவர் என்று பல இடங்களில் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இவர் சாதி தலைவர் கிடையாதுங்க, இவர் சாதித்த தலைவர், இவர் எல்லோருக்குமான தலைவர் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எங்கள் கொள்கை தலைவராக உயர்த்தி பிடிக்கிறோம். 96 வயதில் மூத்திர சட்டியை கையில் பிடித்து கொண்டு பெண் விடுதலைக்காக சமூக நீதி களத்தில் போராடிய தந்தை பெரியார் அவர்களை எங்களுடைய கொள்கை தலைவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கோம். அப்ப எங்க தலைவர் அவர்கள் கொள்கை ரீதியாகவும் கோட்பாடு ரீதியாகவும் மக்களுடைய உரிமை சார்ந்த போராட்ட கள ரீதியாகவும் நான் மக்களின் பக்கம் நிற்கிறேன், ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கிறேன், முற்போக்கு களத்தின் பக்கம் நிற்கிறேன் என்பதை அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். இப்ப சுற்றுப்பயணம் போறாரு, மக்களை சந்தித்து உங்களுக்கு என்ன செயல் திட்டங்கள் செய்யணும், நீங்க என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்க, அந்த எங்களுடைய ஆட்சி அமைந்தால் நாங்கள் என்ன செய்வோம் என்பதை எங்க தலைவர் அவர்கள் பண்ணாதான் போறாரு. அவர் வந்து மக்களை வந்து சந்திக்கலை அப்படின்னு சொல்றது தவறு. அவர் என்றும் மக்களோடு மக்களாக களத்துல நின்று பேசி கொண்டுதான் இருக்கிறார்.
இல்ல, அவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டு ஒரு எலைட் பாலிடிக்ஸ் பண்றாரு, அப்படியே அறிக்கையிலே விட்டுட்டு இருக்காரு, மக்களை போய் சந்திக்கல, களத்துல இறங்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
களத்துல சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க.
ம் ம் இல்ல, அதான உண்மை.
அதாவது நீ அவர் மக்களை சந்தித்து பேசிக்கிட்டு தாங்க இருக்காரு.
ம் ம்
நாள்தோறும் பல பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு எங்களை அரசியல் மயப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
அவர் தான் தலைவர் மாநாட்டில் சொன்னாரு. அப்புறம் 3 பக்கம் அறிக்கையில கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது 3 பக்கம் அறிக்கையில என்ன சொன்னாரு, என்னுடைய கடைசி படம் ஒன்று இருக்கு, அந்த படத்தை வந்து நடித்து முடித்த பிறகு நான் நேரடியாக அரசியல் களத்துக்கு வர போறேன், மக்களை சந்திக்க போறேன்னு சொன்னாரு. அந்த இடைப்பட்ட காலத்தில் எங்களுடைய தோழர்களை அரசியல் படுத்துவேன் அப்படின்னு சொல்லி பயிலரங்கள் நடத்தி கொண்டிருக்கிறாங்க, அரசியல் கருத்தரங்கள் நடத்தி கொண்டிருக்காங்க, இரவு பாடசாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கு, நூலகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, விலையில்லா உணவகம் நடத்தி கொண்டிருக்கோம், முதியோர் உதவித்தொகை திட்டம் நடத்தி கொண்டிருக்கோம், வீடு கட்டி கொடுக்குற திட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கோம், பல தொண்டு செய்யக்கூடிய வேலைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கு. அதே வேளையில் எங்கள் தோழர்களை அரசியல் மயப்படுத்தி நம்மளுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், வேலுநாச்சியார் அவர்கள், அஞ்சலை அம்மாள் அவர்கள், ஐயா காமராஜர் அவர்கள் என்று எங்கள் தோழர்களை அரசியல் மயப்படுத்தி மொழி உரிமைக்காக மண் உரிமைக்காக போராட வேண்டும் என்று எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்ல. எல்லா வேலைகளையும் அவர் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் செய்த அந்த 3 பக்க அறிக்கை, மாநாட்டில் அவர் பேசிய பேச்சின் வழியில் தான் அவருடைய அரசியல் பயணம் கண்டினியூஸா நடந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துலையுமே அவர் பின்வாங்கல. இங்க கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் திமுகவை பார்த்து கேள்வி கேளுங்க. வாய் கிளிய நீங்க தானே பிரச்சாரத்துல பேசினீங்க, நாங்கள் வந்தால் இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு நீங்க பேசினீங்களே, என்ன செஞ்சிட்டீங்க, என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேளுங்க, திமுகவை பார்த்து கேளுங்க, ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி கட்சியை பார்த்து கேளுங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற இந்த ஊழல் கபடதாரிகளை வீழ்த்தி விட்டு ஒரு நேர்மையான ஒரு அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் எங்க தலைவர் வரார். மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்கி ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, அதிகார பகிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை நான் உருவாக்குவேன் என்று எங்க தலைவர் வரார். அப்படி வரக்கூடிய எங்க தலைவரை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய சில விஷமிகள் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேளுங்க, திமுகவை பார்த்து கேளுங்க, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏன் இன்னும் நடைமுறைப்படுத்தாம இருக்கிறீங்க? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் கொடுத்தாரா இல்லையா? தேர்தல் பரப்புரையில கொடுத்தாரு, வாக்குறுதியா கொடுத்துருக்கிறாரு. என்ன பண்ணிட்டீங்க? 4 வருஷம் ஆகுதுல்ல. இப்ப பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்க போறீங்க? அப்போ வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், இதையெல்லாம் பண்ணிட்டு நாங்க திராவிட மாடல், பெரியாரிய மாடல், சமூக நீதி மாடல் என்று மக்களை ஏமாத்தாதீங்க. மக்கள் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு முடிவு கட்ட வேண்டிய வேலை எங்க கிட்ட இருக்கு என்கின்ற அடிப்படையில் மிக துணிச்சலாக கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, திமுக மக்கள் விரோத கட்சி திமுக, திமுக, இந்த மக்கள் விரோத கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக தானே இருக்கிறோம். எந்த இடத்துல நாங்கள் பின்வாங்கிட்டோம்? எந்த இடத்துல திமுக பார்த்து நாங்கள் பயந்துட்டோம்? அந்த அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, அவர் மக்களை சந்திக்க போறாரு, மக்களிடம் பேச போறாரு. எங்க தோழர்களும் மக்களோடு மக்களாகத்தான் இருக்கிறோம். அந்த மக்களிடமிருந்து வரக்கூடியவர்கள் தான் எங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. மக்களுக்காக நீண்ட ஆட்கள் இப்போ போராடியவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, களத்தில் நின்னவங்களுக்கு பொருள் கொடுத்துருக்குறாங்க, பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, வழக்கு வாங்கியவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு, சிறை சென்றவர்களுக்கு போராடி மக்களுக்காக போராடி சிறை சென்றவர்களுக்கு அவர் பொறுப்பு கொடுக்குறாருன்னா அவர் பொறுப்பு இல்லாமல் இருப்பாரா? அப்போ மக்களை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். கவனித்து கொண்டு மக்களிடமிருந்து வரக்கூடியவர்களை ஒரு தகுதி வாய்ந்த நபர்களாக உருவாக்கி அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்பதில் எங்க தலைவர் தெளிவாக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. நடிகராக இருந்த எங்க தலைவர் மக்களின் தலைவராக மாறிட்டாரு. நான் தலைவன் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இப்போ நடிகராக மாறிட்டார். இந்த போட்டோ ஷூட் எடுக்கிறது, எங்க தலைவர் மாதிரியே காஸ்டியூம் போட்டு கண்ணாடி போட்டு செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு வருது. அதனால ஸ்டாலின் அப்பா அவர்களே அரசியல் தலைவராக, மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்புணர்வோடு செயல்படுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்க மணி, இது வரைக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.